மண்ணெங்கும் மரமாய் சாய, மண்ணெங்கும் மரமாய் சாய, மரமெங்கும் விறகாய் சாய, மதிகெட்ட மனிதா மண்ணை தின்பாயா. காலையிலே ஏற்ற பாட்டு கழனியிலே கேட்டு கேட்டு கண் விழித்த காலம் போச்சு கனவாக. பொண்ணு மன கொள்ளையிலே கல்லும் மணி பாட்டு மீது சொல்லும் ஒரு கவியிலே செவியேலு. தத்த தனதனதானே தத்த தனதனதானே தத்த தனதனதானே தனதானே. வணக்கம். எந்நாட்டிற்கும் பொன்னாடாக விளங்கி வரும்படியான இந்த கள்ளக்குறிச்சி கல்லை மாநகரிலே நிகழ்ந்தேறும் தொடர்ச்சியான இந்த புத்தக திருவிழா இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கும் உங்கள் யாவற்றமான பேர்களையும் முதலில் வணக்கத்தை தெரிவித்து நெஞ்சார்ந்து வர வரவேற்கிறேன். மகிழ்ச்சி. ஏன்னா அம்மா சொல்லுவாங்க, ரொம்ப அறிகுறியாக நான் வீட்டில் பல்வேறு சிக்கல்களுக்கிடையில் நேரமே கிடைக்காம இங்க வந்தேன் அப்படின்னு சும்மா செல்ல நோண்டிட்டு தான் வீட்டுல உட்கார்ந்துருப்பாரு, சும்மா சொல்றது வெளியில. இதையெல்லாம் மீறி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி நம்ம சொல்லிதான் ஆகணும். இந்த புத்தக திருவிழாவை தமிழக அரசு தொடர்ச்சியாக நூல்களை சும்மா ஏதோ எழுதுனான் போன எழுதுனவன் ஏட்ட கெடுத்தான் படிச்சவன் பாட்டை கெடுத்தான்பா அந்த மாதிரிலாம் இல்லாம புத்தகங்கள் இல்லந்தோறும் போய் இதெல்லாம் சேருவோம், வாசிப்பு முக்கியம் அப்படிங்கிற வகையில் தொடர்ச்சியாக மாவட்டம் தோறும் இதற்கு ஒரு தொகை ஒதுக்கி இதற்கு பல்வேறு அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு, தலைக்கு மேல வேலைமா அதுக்கு மேலே வேலை இருக்கு. அதனோடும் இதையும் சேர்த்து இந்த வேலை சிறப்பாக இதை வந்து ஒரு அவங்கவுங்க ஒரு தாசில்தார் இருக்காரு, அவர் இருக்காரு, ஆடியோ அவங்கவுங்கெல்லாம் அவங்க வீட்டு பெரிய பிள்ளைக்கு மூத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பண்ணி பார்க்குற மாதிரி அங்க ஓடி இங்க ஓடி இவரை வரவேற்று அவரை வரவேற்று இந்த நிகழ்வை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அரசு அலுவலர்கள். ஆஹ் அவர்களுக்கும் அப்புறம் இந்த பப்பாசி அமைப்பு அவங்க இதில் லாப நட்ட கணக்கெல்லாம் பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இந்த உழவு கூலி மாதிரி இதுவும் தான், ஏதோ நம்ம போறோம் வளர்ந்தோம், ஏதோ புத்தகத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த அடிப்படையில இந்த தென்னிந்திய பதிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர் சங்கம் வந்து தொடர்ந்து முன்னேற்றத்திற்கு அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக எங்கள் அண்ணன் பவா அண்ணன் அவர்கள், எழுத்தாளர்கள் ஆயிரம் பேர் எழுதினாலும் அந்த காலத்திலேயே பெரிய அளவு கலை இரவுகள் நடத்தி திருவண்ணாமலைன்னா அது ஒரு கலை இரவு பவா அண்ணன் தான் அப்படிங்கிற ஒரு பெயரை தனக்காக உருவாக்கி தொடர்ச்சியாக அதை போன்று அதை முன்னெடுக்க படைப்பாளிகளின் கதைகளை கதை சொல்லியாவே எழுதுறப்ப கிராமத்துல கதை சொல்றவங்க கதை சொல்லி இப்ப அதை தாண்டியும் ஒரு கதை சொல்லியாக தன்னை பரிணமித்துக் கொண்டிருக்கிற அண்ணன் பவா அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய ச சக தொழிலாளர்கள். ஏன்னா நான் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, நான் போக்குவரத்து கழகத்துல மெக்கானிக்கலா இருக்கிறேன். நம்ம பக்கத்து வீட்டுக்காரனும் பக்கத்து கொள்ளைக்காரனும் நம்மளை ஒத்துக்கவே மாட்டான். நம்ம.